உங்களுக்கு கல் குடிக்கணும்னு ஆசை இருந்தால் வந்து கள்ளத்தனமாக சில இடங்களில் பண்ணுறாங்க, அங்கே போய் குடிச்சிட்டு வரதுனால ஆசையை தீர்த்துக்கலாம். அதை விட்டுட்டு வந்து அதாவது வந்து உலகம் எங்கேயோ போயிருக்கு, அறிவியலை நோக்கி முன்னேறி போயிட்டுருக்கு. அதாவது என்னென்னா ஸ்பேஸில் டூர்லாம் போகிறாங்க, எலான் மஸ்க் கூட்டிகிட்டு போகிறாரு. செவ்வாய் கிரகத்தை ஆய்வு செய்ய மனுஷனை அனுப்பலாமா, சந்திரனுக்கு மனிதனை அனுப்பலாமா, சூரியனுக்கே மனிதனை அனுப்பலாமான்னு இங்கே ஆய்வுகள் மேற்கொண்டு இருக்கும்போது ஒரு அரசியல் கட்சி தலைவர்ன்றவர் வந்து பனைமரத்து உச்சியில் உட்காந்துக்கிட்டு கல் குடிக்கிறதுக்கு தான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. இது பழைய குப்பையை கலர்ற மாதிரி. ஏற்கனவே இந்த டாஸ்மார்க்குனால வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இப்போ வந்து இங்கே பழசு மறுபடியும் இன்னும் கல் கடையை திறக்கிறேன், அது வந்து யார் இப்போ வந்து கெஞ்சினா அவங்கள்ட்ட வந்து கல் கடையை திறந்தே ஆகணுன்ட்டு உங்கள் போதைக்கு அவங்கள ஊறுகாயை பயன்படுத்திக்கிறீங்க. இப்போ ஏறுற அந்த கல் மரம் ஏறுறவங்களே இப்போ அவ்வளோ அவ்வளோவா யாருமே கிடையாது. அவங்கவுங்களும் வேறு வேறு வேலைக்கு போயிட்டாங்க. அவங்க வாட்டில் அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு போயிட்டாங்க. பனை மரங்களும் குறைஞ்சிருச்சு. அப்படி இருக்கும்போது நான் கல் மரத்தை இதில் இந்த வேண்டாதம் பேசிக்கிட்டு ஊருக்குள்ளே அரசியல் பண்ணி தருவாங்கல்ல, அந்த மாதிரி அந்த மாதிரி கூட்டங்களுக்கு வேணால் அது வந்து விசில் அடிச்சுக்கிட்டு திரிவாங்க. அதெல்லாம் நீங்கள் பண்ணுற அரசியலெல்லாம் வந்து ஆதரிச்சுக்கிட்டு விசில் அடிச்சுக்கிட்டு திரிவாங்க. நாட்டில் எவ்வளவோ முக்கியமான பிரச்சனை இருக்குது. நீட்டு பிரச்சனை இருக்குது, மாணவர்களுடைய நீட்டு பிரச்சனை இருக்குது, ப மத்திய அரசு பணம் தர மாட்டேங்குது, இது தர மாட்டேங்குது, மத அரசியலை பண்ணி நாட்டையே பிளவுபடுத்துகிற எண்ணத்தில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பிஜேபிக்காரங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எதிர்த்து வீதியில் வந்து இறங்கி போராட்டம் பண்ணுங்கன்னா ஒரு அரசியல் கட்சி தலைவராக பிற்போக்குத்தனமாக வந்து இந்த இதில் தான் தலைநகரம் படத்தில் வந்து வடிவேலு வந்து நானும் ரவுடி தான் சொல்லி வாலண்டரியாக வந்து போலீஸ் ஜீப்பில் ஏறும்போது அப்போ கேட்பார் இன்னொருத்தர், இன்னொரு நடிகர், யாரா நீ கோமாளி அப்படின்ட்டு. அந்த மாதிரி கோமாளித்தனமான அரசியலை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள். இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தியே உடம்ப ரணகலம் ஆக்குற மாதிரி சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வந்து பூரண மதுவிலக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க தமிழகத்தில் வந்து. இப்படி தான் அந்த பூரண மதுவிலக்கு கொண்டு வரணும்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதினாறில், அதாவது வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் சிறப்பான ஆட்சி, கலைஞர் தலைமையிலான ஆட்சி, டிஎம்கே ஆட்சி நடந்துக்கிட்டு இருந்துச்சு. நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் பூரண மதுவிலக்கு கொண்டு வரோம்னு சொல்லி எப்போ அந்த வாக்குறுதியை கொடுத்தாங்களோ அவங்க என்ன நினச்சாங்கன்னா சொல்லி பெண்களுடைய அமோக ஆதரவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் வந்து ஆண்களுடைய ஆண்கள் வந்து திமுக வந்து பழி வாங்கிட்டாங்க. அப்போ வந்து பெண்களுடைய அமோக வாக்கெல்லாம் கிடைக்கல. ஆண்கள் வந்து எங்கே இதெல்லாம் பண்ணிடுவாங்களோ அப்புறம் நமக்கு வந்து கஷ்டமாயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் குடிமகன்கள் எல்லாமே சேர்ந்து ஒட்டுமொத்தமாக சேர்ந்து திமுகவுக்கு வந்து ஆப்பு வச்சுட்டாங்க. அது மாதிரி வந்து போகிற போக்கில் ஏதாவது ஒன்று கொளுத்தி போட்டு போயிடாதீங்க. அது வந்து வந்து இப்போ உடம்ப ரணகலம் ஆக்கிட போகுது.